வணக்கம் நண்பர்களே, இப்போது நாம் தினமும் விமானத்தில் பயணம் செய்வது சாதாரண விஷயமாக மாறிவிட்டது. ஆனால் இந்த விமானம் உருவான வரலாறு எப்படி தொடங்கியது தெரியுமா? இன்று நாம் பார்க்கப் போவது விமானத்தின் வரலாறு, அதன் தொடக்கம், வளர்ச்சி மற்றும் ஒரு மிகப்பெரிய சவாலை. ரைட் சகோதரர்களுக்கு முன்பே தமிழர்களே விமானம் பறக்க வைத்தார்களா? மக்களிடம் பறக்க வேண்டும் என்பதே தொன்ம தொன்மமாக இருந்து வந்த ஒரு கனவு. இது ராமாயணத்திலிருந்தே புஷ்பக் விமானம் என்ற கற்பனையில் சொல்லப்பட்டுள்ளது. லியோனார்டோ டாவின்ஜி 1500 களில் பறக்கும் இயந்திர வரைபடங்கள் வரைந்தார். 1903ஆம் ஆண்டு ஓர்வில்லும் வில்பர் ரைட் என்பவர்கள் முதல் மின்னணு இயக்கத்தில் பறக்கும் விமானத்தை வடிவமைத்தனர். அவர்கள் தயாரித்த ரைட் ஃப்ளையர் உலகத்தில் முதன்முதலில் வெற்றிகரமாக பறந்தது 12 வினாடிகள். அந்த விமானம் வெறும் 37 மீட்டர் தூரம் தான் பறந்தது. ஆனால் அதுவே புதிய காலத்தை துவக்கியது. முதல் உலகப் போரில் விமானங்கள் பயனாகியது. இரண்டாம் உலகப் போரில் வேகமான ஜெட் விமானங்கள் வந்தன. பிறகு வந்தது பயணிகள் விமானம் DC-3, Boeing 707. இப்போது நம்மிடம் ஹைட்ரஜன், இலகுரக, AI கொண்டு கட்டுப்படுத்தப்படும் விமானங்கள் இருக்கின்றன. கல்லணையில் பறக்கும் இயந்திரம் பற்றிய கல்வெட்டு. சைவ சித்தர்கள் தங்கள் உடலை வெளி வெற்றிடத்தில் எடுத்துச் செல்லும் சக்தியை கொண்டிருந்தனர் என்று சித்த நூல்கள் சொல்லுகின்றன. பக்த வினோதர் 19ஆம் நூற்றாண்டில் பறக்கும் இயந்திரம் பற்றி எழுதியவர். இந்த விஷயங்கள் வரலாற்று ஆதாரமா இல்லையா? 1910 இல் இந்தியாவில் சி. ஜி. ராமசாமி ஐயர் விமானம் பறத்த முயற்சி. 1948 இல் இந்தியன் ஏர்லைன்ஸ் ஆரம்பம். இப்போது இந்தியா ஹாலில் ஹால் விமானம் தயாரிக்கிறது. தேஜஸ் போர் விமானம், சரவணா காம்பாட்டி விமானங்கள். மின்சாரத்தில் ஓடும் விமானங்கள். மொத்தமாக கண்ணாடியில் மூடப்பட்ட விமானம். ஃபியூசன் எனர்ஜி கொண்டு இயக்கப்படும் விமானம். மனிதனின் பறக்கும் கனவு இன்னும் முழுமையாக நிறைவேறவில்லை. பறக்கும் கனவு மனிதனின் மூளையில் இருந்த கற்பனையிலிருந்து நிஜமாக மாறியது. இது பற்றிய உங்கள் அபிப்பிராயம் என்ன? தமிழர்கள் பறக்கச் செய்ததை நம்பலாமா? கமெண்ட்ல பகிரங்க. இது மாதிரி வீடியோவை பாக்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். எனது வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கீழே கமெண்ட் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.